ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை ரூமில் கட்டாயம் இருக்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெய்வங்களோட படங்கள், அது உங்களுக்கு பிடிச்ச எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி சிலைகள் சிலைகளும் வச்சுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. சிலைகள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை கட்டாயம் வாரத்துக்கு இரண்டு முறையாவது சுத்தம் செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மறந்துடாமல் இதை கண்டிப்பாக பண்ணிடுங்க. ரெண்டாவதாக பார்க்குறது என்னென்னா பிரார்த்தனை புத்தகங்கள், இல்லைன்னா புனித நூல்கள். இது உங்கள் பூஜை அறையில் கட்டாயம் வச்சுக்கோங்க. எதுக்காகனா உங்களுக்கு எப்போவுமே இந்த மாதிரியான புத்தகங்களை நீங்கள் பூஜை அறையில் வச்சு படிக்கும்போது உங்களுக்கு எப்போவுமே பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகவே இருக்கும். அதனால் இதையும் கட்டாயமாக உங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வாசனை பொருட்கள். இதில் முக்கியமானது ஜவ்வாது, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இரண்டாவது ஊதுபத்தி, இதுவும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. பச்சை கற்பூரம், இது எல்லாம் நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். சாம்பிராணி, அதே மாதிரி இதுவும் அதிக வாசனை உள்ள பொருட்கள். பன்னீர், இதுவும் வாசனையான பொருள் தான். இது எல்லாமே வாசனை பொருட்கள் அடங்கும். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாசனை மலர்கள், இது பூஜை ரூமில் இருக்கிறப்ப எப்போவுமே நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியோடவே இருக்கலாம். நாலாவதாக நம்ம பார்க்குறது என்னென்னா கண்ணாடி. கண்ணாடி இது கண்டிப்பாக பூஜை அறையில் இருக்க வேண்டிய ஒரு பொருள் தான். இந்த கண்ணாடியை நாணயங்களை பார்த்த மாதிரி வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பானது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.